ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadiயில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம விஜய் வந்து அவரோட ஆஃபீஸ் டீமை வந்து எல்லாத்துக்கும் ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இந்த ஆஃபீஸோட சேர்மனாக வந்து காவேரியை தான் ஆக்க போகிறோம். அதால் அவங்க இங்கே வந்து சைன் பண்ண உடனே இதை யாருமே சொல்லக்கூடாது, காவேரியை வந்து சேரில் உட்கார வச்சுட்டு தான் நம்ம கேக்கு எல்லாத்தையும் செலப்ரேஷன் பண்ணோன்ட்டு இங்கே வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துனே இருக்கிறார். வக்கீலுக்கு வந்து கால் பண்ணுவார். சார் நீங்கள் எங்கே தான் சார் இருக்கிறீங்கன்னா, சார் இதோ சார் உங்கள் ஆஃபீஸ்க்குள்ளே நுழையிறேன் சார், சார் சீக்கிரம் வாங்கினா உடனே வக்கீல்லாம் வந்து உட்கார வச்சுட்டு எல்லாம் என்னென்ன அதோட தேவைகளை எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு சரி நான் போய் காவேரியை கூப்பிட்டு வந்துடுறேன்ட்டு விஜய் வந்து அப்படியே வந்து எல்லாருக்கிட்டையும் சர்ப்ரைஸ் ஹெவியாக இருக்கணும், காவேரிக்கு எதையுமே தெரியக்கூடாதுன்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிட்டு விஜய் வந்து காவேரியை பார்க்கலான்ட்டு வெளியே வரும்போது காவேரி வந்து வெளியவே இல்லை. எங்கே போச்சு இந்த லூஸு ஆன்ட்டு விஜய் வந்து தேடினே இருப்பார். எல்லாம் கேபினாக போய் தேடுவார். காவேரி யாருக்கூடயாவது நின்று கடலை போட்டுன்னு இருக்குமே அப்படின்னு போய் பார்க்கும்போது அந்த இடத்துல காவேரி இல்லைன்னொன்னே ஒரு இடத்துல விஜய் வந்து ரொம்ப ஐயோ இவளுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு பார்க்குறேன், இவ எங்கே போகிறான்ட்டு காவேரியை வந்து.